இதுதான் அடுத்த பக்கத்தில் பதவுரையில் பாருங்கள், அப்படியே 1 எண் கொட்டிருக்கிறார். இலது என்றலின் ஆன்மா உளது. இல்லை என்று சொல்வதனாலே ஆன்மா உண்டு. இல்லைங்கிறனால எப்படியா உண்டு? இதுதான் கேள்வி. அதை தான் சொல்ல போகிறார் பாருங்க. அப்படி யார் சொல்கிறா? இலது என்றலின் ஆன்மா உளது சொல்பவங்களுக்கு பேர் சூனிய ஆன்மவாதி என்று பெயர். இந்த சூன்யம்னா ஒன்றும் இல்லாததுன்னு அர்த்தம். இது ஒரு பெரிய தத்துவ அடிப்படையில் ஒரு பெரிய இடம்ங்க. இன்றைக்கி பல பேர் இந்த கோட்பாட்டில் இருக்கிறவங்க உண்டு. இந்த உலகம் என்பது ஒன்றும் இல்லாதது. உலகம் எப்படி வந்துச்சு? ஒன்றுமில்லாததுலேருந்து உலகம் வந்துச்சு. அவங்க கோட்பாடே அதுதான். இன்றைக்கி சயின்ஸ் ஒரு வாரம் இந்த இடத்துல தான் நகர்ந்து நிற்கிது. அவங்களும் அப்படி தான் வரும். இந்த பால் வெளி அண்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வெளி ஒன்றுமில்லாதது வெளி, அது டப்புன்னு வெடிச்சுது, அதில் செதறி உண்டி வந்தது தான் இந்த உலகம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஞான மார்க்கத்தில் நிற்கக்கூடிய தியானம் பயிற்சிகள் இதுபோல் செய்யக்கூடிய ஒரு சிலர் இந்த கருத்தில் உடன்படுகிறார்கள். எனவே அவங்க நான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ ஒன்றுமில்லாதவன் என்பதை உணர். நீ யார் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணால், நீ யாருப்பா அப்படின்னு கேட்டால், அதுதாங்க எனக்கு தெரியல. தேடு, ஏதோ ஒரு வகையில் தேடு. எப்படி தேடுவது? புத்தகத்தில் தேடு, கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு தேடு, தேடி பார்த்து நீ யாருன்னு கண்டுபிடி. அப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் தேடி தேடி பார்க்கும்போது, இந்த உடம்பு நானாக இருப்பேனா? உடம்பு நான் இல்லை. அப்போ மொத்தமாக சொன்னட்டோம். இப்போ கண் நானாக இருப்பேனா? காது நானாக இருப்பேனா? அப்படி ஒவ்வொரு உறுப்புகளாக சொல்லி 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 வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுவது. கடைசியாக அப்புறம் வெளியே தெரிஞ்சதெல்லாம் சொல்லி முடித்தாச்சு. அப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது, இதயம் இருக்கிறது, கல்லீரல் இருக்கிறது, மண்ணீரல் இருக்கிறது, இப்படி உடம்புல இன்றியமையாத உறுப்புகள், அது இல்லைன்னா உடம்பு இயக்கம் இல்லை அப்படிங்கிற உறுப்புகள் இருக்கும் பாருங்கள். அதை ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரணும். இப்படி அதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு. இப்போ இது நானா? இது நான் அல்ல. இது நானா? நான் அல்ல. இப்படி இப்படி கண்ணை மூடி உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணுவது. இதுக்கு பேர் அகநோக்கில் ஆராய்ச்சி பண்ணுவது. இதற்கு வேறொரு பேர் உண்டுங்க, ஆத்ம விசாரம்னு பேர். தன்னை ஆராய்தல். அப்படி தன்னை நோக்கி ஆராயும் பொழுது எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னு கேட்டால், நான் என்று ஒன்றும் இல்லை என்று தெரிந்து கொண்டேன்.
இதுதான் ஆராய்ச்சியினுடைய ரிசல்ட். அதுதான் முடிந்த முடிவு என்ன அப்படின்னு கேட்டால், நான் என்ற ஒன்று இல்லை. இதுக்கு எப்பா இத்தனை பாடு, இதுக்கு ஏன் போட்டி பொறாமை, எத்தனை பாடு? நீங்கிறதே முத இல்லை, அப்புறம் என்ன போய் உனக்குன்னு ஒன்று இருக்குது. நான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க, ரொம்ப மனசு கவலையாக இருக்குதுங்க, அப்படிங்க இப்படிங்க. அட முத நீனே ஒன்று இல்லை, அட நீனு இருந்தால் தானே அப்புறம் கஷ்டம்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு இது ஒரு தத்துவ ஆராய்ச்சியில் ஒரு இன்றியமையாத பகுதி. இதை இன்றைக்கும் சொல்லி கொண்டிருப்பவர்கள் உண்டு. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாம் கூட அதுக்கு போயிட்டு கூட வந்திருப்போம். இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அது நல்லா இருக்க மாதிரியே தெரியும். ஏன் நான் தான் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் கவலையே இல்லாமல் போயிடுச்சு. அவர் சொன்ன உபதேசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன் அவர் நானே ஒன்று இல்லைன்ட்டார். அதனால் இப்போ என்னாச்சு, கவலை இல்லாமல் இருக்கிறனுங்க. ஏன் நானே இல்லை அப்படி. இது ஒரு தத்துவ ஆராய்ச்சிங்க. இது ஒரு பெரிய ஒரு முடிவு. ஏதோ இன்றைக்கி சொல்லப்பட்டதல்ல, ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு முன் ஆய்வு செய்யப்பட்ட செய்தி இது. இது இன்றைக்கி புதுசாக ஒருத்தர் வந்தாருங்க, அவர் சொன்னாருங்க, அதனால் 800 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி ஆய்வு நடந்திருக்கிறது. அதை ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அவங்களுக்கு பேர் சூன்ய ஆன்மவாதி என்று பெயர். அப்படியே அந்த பகுதி பாருங்கள். ஆன்மா என்ற ஒன்று இல்லை என்று கூறுபவன் இல்லை என்று அறியும் அறிவு என்ற ஒன்று உண்டல்லவா? அவ்வாறு அறிவதே ஆன்மா ஆகும். ஆதலால் இல்லை என்பதனாலே ஆன்மா உண்டு என்பதாம். இது பின்னாடி பாட்டு, அதுக்கு மேற்கோள், எடுத்துக்காட்டில் சொல்ல போகிறார். நம்ம அதுக்கு போகிறதுக்கு முன்னே நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? பல முறை உங்களுக்கு நினைவுபடுத்தியது தான். அதாவது விளங்கி கொள்வதற்காக சொல்லப்படுவது. ஒரு 10 அறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அறையும் போய் அந்த அறைக்கு முன்பு நின்று நம்ம கதவை தட்டி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறோம். ஒரு சத்தம் இல்லை 1ஆம் நம்பர் அறையில். சரி, ரெண்டாவது இல்லை, இப்படி 10வது அறை வரைக்கும் கதவை தட்டி தட்டி வந்தோம். 10வது அறையில் யாராவது இருக்கீங்களா? ஒருத்தரும் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, அங்கே யாராவது இருக்கு, ஒருத்தரும் இல்லைன்னு 10வது அறையில் மட்டும் இருக்குது. அதனால் 10 அறையில் ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுமா என்ன? 10வது அறையில் யாரோ இருக்கிறாங்க, யாராவது இருக்குங்க கேட்டோடனே அங்கே ஒருத்தரும் இல்லைன்னு பதில் வந்துச்சுல்ல. அப்போ இல்லை என்பதனாலே உளதுன்னு பெறப்பட்டதா இல்லையா?
இப்போ எப்படிங்க இல்லைங்கிறது எப்படிங்க உண்டாச்சுன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும் இல்லையா? இப்போ 10 அறையும் கதவை தட்டணும், யாரா இருக்கீங்களா யாரா இருக்கீங்களான்னு கேட்டோம், எந்த இடத்துலையும் சத்தமே வரல, அதனால் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டோம். ஆனால் 10வது அறையை தட்டினோடனே ஒருத்தரும் இல்லைன்னு சொன்னதுனாலேயே ஒருத்தர் இருக்கிறான்னு பெறப்பட்டது. இதாங்க இந்த வாதத்தினுடைய பதில் இதுதான். இதை எப்படி மெய்கண்டார் நிரூபிக்க போகிறார் என்பதை பாட்டில் பார்த்து கொள்ளலாம். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, எனது உடல் என்றலின் ஆன்மா உளது. இவங்க யார் அப்படின்னு கேட்டால் தேகமே ஆன்மா என்று சொல்லப்பெறுகிற கூட்டம். இது தேக ஆன்மவாதின்னு பேர் உங்களுக்கு பேர். அவனுக்கு எப்படி சூன்ய ஆன்மவாதி அப்படின்னு பேரோ அது மாதிரி இவங்களுக்கு பேர் என்ன பேருன்னா தேக ஆன்மவாதின்னு பேர். உடம்பே உயிர், உடம்பு தான் உயிர், உயிர் தான் உடம்பு, உடம்பை தவிர்த்து உயிர் என்று தனிப்பொருள் இல்லை அப்படிங்கிறது அவங்க கோட்பாடு. இது சரியாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஆமாங்க, நான் யார்? இந்த உடம்பு தானே நான், இதுதானுங்க நான் அப்படின்னு நமக்கு தோணும். சரி, இதுதான் நான் என்று சொன்னால் இது சரியா அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி. இப்போ இதை எப்படி மறுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக மறுத்துட்டார். அதாவது இப்போ நாம் ஒரு நம்ம என்னுடையதுன்னு சில பொருள் வச்சுருக்கிறேன். என்னுடைய பேனா, என்னுடைய கைபேசி, என்னுடைய கடிகாரம், என்னுடைய செருப்பு இல்லைங்களா, அப்புறம் என்னுடைய காரு, என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை, இப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் போட்டோம்னா என்னதுன்னு போட்டால் எத்தனை போடலாம்? நிறைய போடலாம். சும்மா எளிமையாக வச்சுக்கிட்டா என் வீடு, என் மனை, என் மக்கள். இவர் யார்? இதாங்க என் வீடு. அது யார்? அது என்னுடைய மனைவி. அது யார்? என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது அந்த வீடாகட்டும், மனையாகட்டும், மக்களாகட்டும், இந்த மூணு பொருளுமே, மூணும் பொருளாக பார்த்தீங்கன்னா மூன்றும் என்னிலிருந்து வேறானது. என்னிலிருந்து வேறானது தான் என் வீடு. வீடு வேற, நான் வேற. என்னுடைய மனைவி வேறு, நான் வேறு. வாழ்க்கையில் கூட இருக்கலாம், பசிச்சா தனித்தனியாக தான் சாப்பிடணும், தூங்குனா தனித்தனியாக தான் தூங்கணும். எனவே அந்த வகையில் அந்த உறவுகளாக இருந்தாலும் ஆராய்ச்சி நிலையில் பார்த்தீங்கன்னா உயிர் என்ற வகையில் மனைவியின் உயிர் என்பது வேறு, என்னுடைய உயிர் என்பது வேறு. அப்போ எதையெல்லாம் என்னுடையது என்னுடையது என்று நான் உறவு சொல்லி சொல்லுகிறேனோ அதெல்லாம் என்னிலிருந்து வேறானது. இது எல்லாத்துக்கும் எளிமையாக பிடிச்சி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒன்று. சரி, இப்போ இதை வச்சு எப்படி மறுக்க போகிறாரு? உடம்பு இருக்குது, இந்த உடம்புக்கு என்ன பேர்? என் கையி, ஏன் காலு அப்படித்தானே சொல்லி பழக்கம். தெரியாமல் கை பட்டுச்சுங்க, தெரியாமல் கால் பட்டுச்சுங்க அப்படிங்கும்போது என் கை தெரியாமல் பட்டுச்சு, இது யாருது? என் கை. அப்போ இந்த உடம்பு என்னது? அப்போ உடம்புக்கு நாம் என்ன பேர் சொல்லணும்னா என் கை, என் கால் அப்படி சொல்லித்தான் பழக்கம். அதை விட்டுட்டு நான் கை, நான் கால், நான் கண் அப்படின்னு சொல்கிறோமா? இல்லை. அப்போ இலக்கண அடிப்படையில் என் வீடு, என் மனை, என் மக்கள் என்று சொல்லும் பொழுது அது எப்படி நம்மிலிருந்து வேறானதோ அதுபோல என் உடல் என்று சொல்வதனால் உடம்பிலிருந்து நீ வேறானது. வீடுன்னு சொல்லும்போது என் வீடுன்னு சொல்லுகிறாய் அல்லவா? ஆம். அப்போ என் வீடு வேறு, நான் வேறு அல்லவா? ஆம். அப்போ என் உடல் என்று சொல்லும் பொழுதே உடல் வேறு, நீ வேறு. எப்படி இலக்கணம் சொல்லுது அப்படின்னு ரெண்டாவது கருத்தை எளிமையாக மறுத்துட்டார். இதான் அங்கே கொடுக்கப்பட்ட செய்தி. பாருங்க, உலகத்தார் தம்மின் வேறாகிய பொருள்களை என் வீடு என்று கூறுவது போல என் கை, என் கால், என் உடம்பு என்று வேறாகவே கூறுவதனால் உடம்பிற்கு வேறாக ஆன்மா உண்டு என்பதாகும். ரெண்டாவது செய்தி. எனவே தேகம் ஆன்மா அல்ல. ரெண்டாவது மறுப்பு முடிச்சாச்சு. நீ மூன்றாவது, ஐம்புலன் அறிதலின் ஆன்மா உளது. ஐம்புலன், இந்த புலன் என்பது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றத்தை குறிக்கும். அதை அறிவதற்கான கருவிகளுக்கு ஐம்பொறி என்று பெயர். இங்கு புலன் என்று நேரடியாக சொல்லப்பட்டிருந்தாலும் அது குறிக்கப்பெறுவது பொறிகளை. எனவே மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த அஞ்சும் சேர்ந்து ஐம்பொறி என்று பெயர். இதற்கு இன்னொரு பேர் இந்திரியம்னு பேர். ஏன்? இயந்திரம்னு அர்த்தம். இப்போ ஒரு கார்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கு என்னென்ன பார்ட் இருக்குது, சக்கரம் இருக்குது, ஸ்டேரிங் இருக்குது, பிரேக் இருக்குது, அப்படி ஒன்று ஒன்று பார்ட். அது மாதிரி உடம்பு என்று எடுத்துக்கொண்டால் அதில் கண், காது, மூக்கு, வாய் இதெல்லாம் ஒவ்வொரு பார்ட்டு, ஒவ்வொரு ஸ்பேர் பார்ட்ஸ். இப்போல்லாம் எக்ஸ்சேஞ்சில் மாற்றிக்கிறோமா இல்லையா? கண்ணு போச்சுன்னா அது ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், காது கேட்கல ஒரு மிஷின் வச்சுக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் மாற்று ஏற்பாடு, மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு இன்றைக்கி வந்தாச்சு. அப்போ இதுக்கெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் தயாராகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நம்மளை மாதிரியே ஒன்று செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒன்றும் பரவாயில்லைங்க, நீங்கள் இப்படி படுத்துட்டு அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றி விட்டுறலாம் விடுங்க அப்படின்னு மாற்றினாலும் மாற்றலாம். ஏன்னா நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. ஏஐ அப்படின்னு ஒன்று புதுசாக ஒரு தொழில்நுட்பம் வந்துருக்குது, உங்களை மாதிரியே இருக்கும்.
அது எவ்வளோ அட்வான்ஸாக ஆகப்போகுது, என்னெல்லாம் ஆகப்போகுதுங்கிறது நாளைய உலகத்தின் பாடு, நம்ம பாடு இல்லை. நம்ம ஏன் உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு அது சொல்லிடுமா? அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளருது. எவ்வளோ கஷ்டம் நினச்சி பாருங்களேன். அதாவது நீங்கள் ஒரு 4 தடவை ஒரு உங்கள் கண் இப்படி அந்த கண் அப்படி பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் அந்த பொருள் தான் கேட்குறீங்கன்னு கொண்டாந்து கொடுத்துருமா அது. ஏன் உங்கள் பார்வை 4 தடவை அங்கே போச்சு, அதனால் அந்த அளவுக்கு ரீட் பண்ணுதான் நம்மளை. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், அது நம்ம மனசுக்குள்ளே இருப்பதை நம்ம கண்ணில் பார்ப்பதை அது ரீட் பண்ணிவிடும், உங்களுக்கு தேவையானது கொண்டு வந்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி தொழில்நுட்பங்கள் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. பேர் ஏஐன்னு பேர். இன்றைக்கி புதிய தொழில்நுட்பம் அது சாத்தியக்கூறை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு பக்கம். எனவே உடம்பு அப்படின்ற வேறு, பொறி என்பது வேறு. தேகம்னு சொன்னால் மொத்தமாக குறிக்கிறது, இது உடம்புன்னு சொல்கிறோம். ஆனால் அதுவே இந்திரியம்னு சொன்னால் மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தும் சேர்ந்தது ஆன்மான்னு ஒரு கூட்டம் சொல்லுச்சு. அவனுக்கு பேர் இந்திரிய ஆன்மவாதின்னு பேர். இந்திரிய ஆன்மவாதி அப்படின்னு பேர். இந்திரியங்களே ஆன்மா அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். அதை எப்படியா மறுப்பது அப்படின்னு கேட்டால், கண், காது, மூக்கு, வாய், மெய் இது ஆன்மான்னு சொன்னால் ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யணும். அப்படி செய்வதில்லை. கண்ணின் வேலையை காது செய்யாது, காது வேலையை மூக்கு செய்யாது, மூக்கு வேலையை கண்ணு செய்யாது. ஏன்? அததுக்கு அததுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையைத்தான் செய்யும், இன்னொரு வேலையை செய்யாது. ஏன்? அதுக்கு அறிவில்லை. நம்ம இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொதுவாக நம்ம நிற்கிறோம், ஒருத்தர் வந்து நமக்கு கூட்டி விடணும், ஒருத்தர் ஜமக்கானம் விரிச்சு விடணும், ஒருத்தர் லைட்டெல்லாம் போட்டு விடணும், ஒருத்தர் தேநீர்லாம் கொண்டு வந்து வைக்கணும், சேர்லாம் ஒருத்தர் போடணும். இப்படி நாம் வேலையை பகிர்ந்துக்கிட்டோம். ஒரு நாள் ஒருத்தர் வரல, அப்போ என்ன பண்ணுவோம்? அதுக்காக இன்னொருத்தர் அந்த வேலையை செஞ்சிருவாங்க. ஒரு மாற்று ஏற்பாடாக கூடுதலாக ஒரு வேலையை செய்யலாம். நான் எனக்கு பெட்ஷீட்டு தாங்க விரிக்க சொன்னாங்க, சேர் நான்லாம் போட மாட்டேனுங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். எல்லாம் நம்ம வேலை தான். ஆட்கள் நிறையா இருக்கிறோம், வேலையும் நிறையா இருக்குது, ஆளுக்கு ஒரு வேலையை செய்யணும்னு செஞ்சோம். ஒரு ஆள் வரலன்னு என்ன பண்ணுவோம்? யாரேனும் ஒருத்தர் அந்த வேலையை செஞ்சிருவோம். இப்போ கண்ணில் வந்து கொஞ்சம் வலி, அல்லது கண்ணில் ஒரு புறக்க வந்து கண் பார்வை மறைக்குது, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் உனக்காக அப்படின்னு காது பார்க்குமா என்ன? ஏன் அப்படி பார்க்காது? அது ஏன் பார்க்கல? அறிவில்லை, பார்க்காது. அப்போ இந்திரியங்கள் ஆன்மா என்று சொன்னால் முதல்ல இந்திரியம் கண் தன்னை கண் என்று அறியணும். கண்ணுக்கு தான் கண் என்று தெரியாது, காதுக்கு தான் காது என்று தெரியாது. இந்த ஐந்தும் தன்னை மொத அறியாது.
இந்த ஐந்தும் தன்னை செலுத்துவது ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது என்பதை அறியாது. தன்னை அறியாத காரணத்தினாலும் தனக்கு ஒரு தலைவன் இருக்கிறான் என்பதை இந்த கருவிகள் அறியாத காரணத்தினாலும் இவை ஆன்மா அல்ல. அது மட்டும் இல்லை, ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. எனவே இவை ஆன்மா. ஏன் ஆன்மானா அறிவுடையது, அறியணும். அப்போ கண் அறிவதில்லையா? கண்ணு தானுங்க பார்க்குது, காது தானுங்க கேட்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, கண்ணின் வழி காண்பது ஆன்மா, காதின் வழி கேட்பது ஆன்மா தான் கேட்குது, காது கேட்காது. நீங்கள் காது தான் கேட்குது, கண்ணு தான் பார்க்குதுன்னு சொன்னால் இந்த ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த அஞ்சும் அங்கேயே தான் இருக்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது செயல்? தூங்கும்போது கண் பார்க்கலாமில்ல, தூங்கும்போது காது கேட்கலாமில்ல, தூங்கும்போது சாப்பிட்லாமில்ல, எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஏன் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் தூங்கவே சொல்கிறாங்க. அதுக்கு பேசாமல் நீங்கள் பாட்டு படுங்க, அது பாட்டு சாப்பிட்டுக்கலாங்கன்னு சொன்னால் எவ்வளோ நல்லதாக போச்சு. அதில் ஒரு அரை மணி நேரம் மிச்சமாச்சே நமக்கு அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே தூங்கலாம், தூங்கிக்கிட்டே சாப்பிட்லாம். எவ்வளோ அழகான வேலை. அப்படி ஏதாவது செய்ய முடிகிறதா? முடியலையே. படுத்து முடிச்சாச்சுன்னா அவ்வளோதான், அப்படியே போனம் போல் கிடக்க வேண்டியதுதான். என்ன நடந்துச்சுன்னு நமக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. எந்திரிச்சா தான் பார்த்தா தான் தெரியும். மழை பெஞ்சிச்சா, இடி இடிச்சிச்சா, கரண்டு போயிருச்சா, அடாடா ஒன்றுமே தெரியலையே, ஆமாம் பின்ன இப்படி வாயை பொழந்து போனால் என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது, ஓ நம்ம தெரியும் தெரியாமலே தூங்கிட்டோம். அப்போ என்ன தெரியுது? எல்லா கருவியும் அங்கேயே தான் இருந்துச்சு, ஆனால் ஒன்றும் தெரியல நமக்கு. ஏன்? கருவிகள் அவை ஆன்மா என்கிற உயிர் பொருள் புருவ மத்தியில் வந்து இருந்தால் தான் இந்த அஞ்சோடும் தொடர்புக்கே போகும். புருவ மத்தியை விட்டு உயிர் உணர்வு கீழே இறங்கிருச்சுன்னா அஞ்சின் தொடர்பு இல்லை. இது சிவப்பிரகாசத்திலே அவத்தியில் படிச்சிட்டோம், மறந்துடக்கூடாது. இது எங்கே படித்தோம்? சிவப்பிரகாசத்தில் 5 அவத்தை அப்படிங்கிற இடத்துல 61, 62, 63ன்னு 3 பாட்டு படித்தோம். அதில் படிச்சிருக்கிறோம் அவத்தைனா என்ன அப்படின்னு படிச்சிருக்கிறோம். சரி, அதனால் அங்கு பார்த்தது தான் இங்கே கொஞ்சம் விரிவாக படிக்கிறோம், அவ்வளோதான். எனவே 5 பொறிகள் ஆன்மா அல்ல, இதுதான் செய்தி. பாருங்கள், ஐம்புலன் அறிதலின் ஆன்மா உளது. ஐம்பொறிகளாகிய ஐம்பொறிகள் ஐம்புலன்களாகிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகியவற்றை அறிவது உண்மையாகும். எனினும் ஒவ்வொரு பொறியும் ஒவ்வொரு புலனை அறிய முடியுமே அன்றி ஒரு பொறியே எல்லாவற்றையும் அறிய முடியாது. கண்ணே ஏனைய நான்கின் வேலையை செய்யாது, காதே ஏனைய நான்கின் வேலையை செய்யாது. ஏன்? அது அதுக்குன்னு உரிய வேலையைத்தான் அது செய்யும்.
இதுதான் அதனுடைய அமைப்பு. அதனால் சொல்றார், எனவே ஐம்பொறிகளை கொண்டு புலன்களால் வரும் ஐந்து பயன்களையும் அறிந்து வருகிற ஆன்மா அவற்றை தனித்தனியே அறியும், ஐம்பொறிக்கு வேறாக உள்ளது என்பதாகும். மூணாவது செய்தி.